சுபைக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவல். டிஆர்பி ஆனது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸோ வருகின்ற ஆண்டுல வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரியிலிருந்து டிசம்பர் ஸோ இந்த ஆண்டுல நடத்தக்கூடிய தேர்வுகள் என்ன, ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தகவலாக ஆசிரியர்களுக்கு தெரிவிக்கக்கூடியது. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனுவல் பிளான் டிஆர்பி ஆனதை கொடுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் அறிவித்திருக்கக்கூடிய ஒரு இரண்டு மூன்று தேர்வுகள் தவிர வட்டார கல்வி அலுவலர் தேர்வாக இருக்கட்டும், யூஜிடிஆர்பியா இருக்கட்டும், ஸோ இந்த தகவலை தவிர மற்ற தேர்வுகளை வரிசையாக நடத்தி முடித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஆனுவல் பிளான் எதிர்பார்க்கிற பட்சத்துல இந்த டிசம்பர் இறுதியில அதிகபட்சமாக அனைவராலும் எதிர்பார்க்கப்படுது. டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான டிஆர்பி ஆனுவல் பிளான் இருக்குங்கிறது. ஸோ அதுல நம்ம டோட்டலா வந்து சுபைக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்னென்ன தேர்வுகள் நடைபெறும், ஸோ இப்போ இருந்தே நம்ம தயாரானா மட்டும்தான் அந்த தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய முடியும், வெற்றி பெற முடியும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேர்வினுடைய சிலபஸாக இருக்கட்டும், ஸோ அதற்கான மூல புத்தகங்களாக இருக்கட்டும், ஸோ எல்லாத்தையுமே நம்ம டோட்டலாக ரிவிஷன் பண்ணி படிக்கணுங்கும் பொழுது காலங்கள் தேவை. இப்போ இருந்தே நம்ம ஸ்டடி பிளான் போடும் பொழுது தான் வெற்றி பெற முடியும். அந்த தேர்வுக்கான தகுதியும் திறனும் நம்மள்கிட்ட இருக்குதா, தகுதிங்கிற பட்சத்தில் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நம்மள்கிட்ட இருக்குதா, ஸோ எந்த தேர்வுக்கு இப்போ இருந்து, ஏன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு தேர்வு நடத்துவாங்க, மூணு தேர்வுக்கும் குவாலிஃபிகேஷன் இருக்கும், மூணையும் போட்டு குழப்பிட்டு இருப்போம். ஸோ அப்போ இன்றையில இருந்து நம்ம ஒரு தெளிவான முடிவு, ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல நம்ம பணிக்கு செல்லணும். அப்போ பணிக்கு செல்லும் பொழுது என்னென்ன தேர்வுகள் இருக்கு, நடைபெற வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பாக நடைபெறக்கூடிய தேர்வு எது, ஸோ அதுல நம்மளுடைய பங்களிப்பு என்னங்கிற ஒரு முடிவுக்குள்ள வரும் பொழுதுதான் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கான ஆண்டாக இருக்கும். ஸோ டிஆர்பியோட ஆனுவல் பிளான் டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்குள்ளங்கிறத நம்ம சொல்லியாச்சு. அப்ப இப்ப இருந்து நம்ம தயாராகணுங்கிறது உங்க கையில தான் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்ல நம்ம எதிர்பார்க்கக்கூடிய தேர்வு, ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் வருது, அதனால உங்களுக்கு ஆனுவல் பிளான்ல இருக்கக்கூடிய தேர்வுகள் எல்லாமே நோட்டிபிகேஷன்ங்கிற கான்செப்ட்ல கொண்டு வந்துருவாங்க. ஆனா நடத்தக்கூடிய தேர்வு சொல்லி பார்க்கும் பொழுது முதல்ல நீங்க எதிர்பார்க்கக்கூடியது எழுதக்கூடிய தேர்வானது வட்டார கல்வி அலுவலர் தேர்வு, பிளாக் எஜுகேஷனல் ஆபீசர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல் தேர்வு கம்பல்சரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். இது முதல் தேர்வு, அதிகபட்சம் இந்த மாத இறுதிக்குள்ள நோட்டிபிகேஷனை எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இரண்டாவது தேர்வு UGTRB, சரிங்களா? ஸோ பிஆர்டிஇ எக்ஸாம் பட்டதாரி ஆசிரியர் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஸோ இது கம்பல்சரி இருக்கும். அதே மாதிரி மூன்றாவது எஸ்ஜிடி, சரிங்களா, எஸ்ஜிடி பேப்பர் ஒன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த ஆனுவல் பிளான்ல உங்களுக்கு கொடுக்கல. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளான்ல இருக்குங்கிறது நம்ம எதிர்பார்க்கிறோம். ஸோ இந்த மூன்று தேர்வும் கம்பல்சரி டிஆர்பினால நடத்தப்படும். ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆசிரியர் தகுதி தேர்வு டிஎன்டிஇடி எக்ஸாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு paper one and paper two. So இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யலாம், எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி நடத்தக்கூடிய தேர்வு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாலிடெக்னிக் டிஆர்பி. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாலிடெக்னிக் டிஆர்பிங்கிறது தொடர்ச்சியாக எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய பகுதி. அதே மாதிரி PGTRB எக்ஸாமோட நோட்டிஃபிகேஷன்ங்கிறதும் எல்லாரும் எதிர்பார்க்குறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய வருடாந்திர கால அட்டவணையில இடம்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ நோட்டிஃபிகேஷனுங்கிறது நம்ம அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம் அங்கிறது தான். எப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பியோட கையில தான் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் கண்டிப்பான தேர்வு இந்த மூன்று தேர்வு தான். ஸோ அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தேர்வுங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு போயிடுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல பிஜிடிஆர்பியோட நோட்டிபிகேஷன் இருந்து இருபத்தெட்டுல போஸ்டிங்கிற மாதிரி போயிடும். அப்ப இந்த ஓராண்டு காலத்துல டிஆர்பி நடத்தக்கூடிய தேர்வு, நம்ம எதிர்பார்க்கக்கூடிய தேர்வுங்கிறது இந்த மூன்று தேர்வு தான். இந்த மூன்று தேர்வுக்குமே இப்ப UGTRB பிஆர்டிஆ இருக்கட்டும், எஸ்ஜிடிஆ இருக்கட்டும், ஸோ இதுல பேப்பர் ஒன், அதே மாதிரி பேப்பர் டூல நம்ம டெட் எக்ஸாம்ல பாஸ் ஆயிருக்கிறோமா, ஆயிருந்தோம்னா தான் இதற்கான குவாலிஃபிகேஷன். பிஇஓ எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் யூஜி வித் பிஎட் இருந்தாலே போதும், நம்ம பிஇஓ எக்ஸாமுக்கு குவாலிஃபைடு. ஸோ அப்படிங்கையில அந்த எக்ஸாம் எழுதுவதற்கு அப்போ இதுல எது உங்களுக்கு கரெக்டாக வரும்? ஸோ பிஇஓ எக்ஸாம் சிலபஸை எடுத்துக்கிட்டோம்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சப்ஜெக்டும் தமிழில் ஆரம்பிச்சு கடைசியில் இருக்கக்கூடிய சைக்காலஜி வரைக்கும் எல்லாத்தையுமே நீங்கள் என்ன செய்யணும், ஃபாலோ பண்ண மாதிரி இருக்கும். இதோட தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதே இது UGTRB பிஆர்டி எக்ஸாம் சொல்லும்போது உங்களுடைய மேஜர் மட்டும்தான். எஸ்ஜிடி சொல்லும் பொழுது சைக்காலஜியை தவிர்த்துட்டு மற்ற எல்லாமே. ஸோ அப்போ எந்த தேர்வு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்ங்கிறத நீங்கள் இப்போவே பிளான் பண்ணுங்க. ஸோ பிளான் பண்ணி அதற்கு தகுந்தாற் போல் உங்களுடைய ஷெடியூல் போட்டு கொண்டு போங்க. கம்பல்சரி இந்த மூணு எக்ஸாம் இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம எழுதுகிறோம், வெற்றி பெறுறோம். ஸோ அதற்கான வழிமுறைக்கு சுபிக்குழுவானது உங்களுக்கு எப்பொழுதுமே உறுதுணையாக இருக்கும். இப்போ வட்டார கல்வி அலுவலர் தேர்வை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபோர்த்து பேஜ் வரைக்கும் கொண்டு போயிட்டு இருக்கிறோம். So study material, question bank, one liner எல்லாமே டெஸ்ட் பேஜோட நம்ம ப்ரொவைட் பண்ணி வழிகாட்டுதல் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி யூஜிடிஆர்பிக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எஸ்ஜிடிக்கு நெக்ஸ்ட் இயர்ல தான் நம்ம பண்றோம்.
அப்படிங்கிற பட்சத்துல இந்த தேர்விற்கு நீங்க வெற்றி பெறுவதற்கான வழிமுறைகளை என்னால் முயன்ற வரைக்கும் உங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்போம். சுபைக்குழுவோடு இணைந்து ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ மேலும் இதனை குறித்த தகவல்கள், சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.